கம கமன்னு கல்யாண வீட்டில் செய்யக்கூடிய நல்ல டேஸ்டியான மல்லி சட்னி அதே ஸ்டைலில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோங்க. நல்லா அந்த கல்யாண வீட்டு பஃபே சிஸ்டத்துக்கெல்லாம் நம்ம போயிட்டோம்னா தட்டில் ஒரு இட்லி வைப்பாங்க, சட்னி சாம்பாரை நம்ம தேடி போவோம். சட்னி லவர்ஸ்க்கு ஏற்ற மாதிரியே வகை வகையான சட்னி வச்சுருப்பாங்க. எல்லாமே அவ்வளோ ருசியாக இருந்தாலும் இந்த மல்லி சட்னிக்குன்னு தனியான ஒரு அந்த வாசனை இருக்குங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த அவங்க வைக்கிற இட்லிக்கும் அந்த ஊத்தாப்பத்துக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்றைக்கி அதே டேஸ்ட்டில் என்னடா இவ்வளோ சிம்பிளாக இவ்வளோ டேஸ்ட்டாக வருதுன்னு நீங்கள் நினைப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை சேவில் போட்டு வச்சு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ருசியாக இருக்குங்க. நல்லா சத்தும் கூட, குழந்தைங்களுக்கும் இதை நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சட்னி இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லிக்கு தான் பண்ணியிருந்தேங்க. ரெண்டு வித சட்னி, ஒன்று தேங்காய் சட்னி, அதுக்கப்புறமா இந்த மல்லி சட்னி. இன்றைக்கி மல்லி சட்னி தான் பார்க்க போகிறேங்க. நல்லா அந்த பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லை நைட் டின்னருக்கோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா 4-5 இட்லி என்னங்க, 6-7 இட்லியே போகும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ இந்த சட்னி எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்காக ஒரு அரைக்கட்டு நல்லா மல்லியை அந்த கீழே இருக்கிற வேரை மட்டும் கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ கடாயில் ஆயில் விட்டுருக்கிறேன். இப்போ கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் கம்மியாக நான் வந்து சீரகம், அதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூனுக்கு மல்லி, அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூனுக்கு உளுந்து, இவ்வளோதாங்க. இது கொஞ்சம் பொன்னிறமாகணும். இப்போ இதோடையே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்திக்கிறேன். இதுக்கு தக்காளி எல்லாம் கிடையாது. இப்போ 2 பச்சை மிளகாய் சேர்த்திக்கிறேங்க. இதுக்கு பச்சை மிளகாய் காரம் மட்டும்தான். அதுக்கப்புறமா இதில் அந்த மல்லித்தழையோட தண்டு எப்பயுமே வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ தண்டை மட்டும் போட்டுக்கிறேன். ஃப்ரெஷ்ஷான மல்லித்தழையை நாம் அப்படியே மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். நான் இப்போ அரைக்கட்டு எடுத்துருக்கிறேன். இப்போ அரைக்கட்டுக்கு உண்டான மல்லித்தழையை அந்த தண்டை மட்டும் சேர்த்திக்கிட்டேன். 2 பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்தால் கூட சேர்த்திக்கலாங்க. நான் இன்றைக்கி 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்தியாச்சு. அந்த தண்டு வெங்காயமெல்லாம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகணும், அதாவது ரொம்ப செவக்க ஆயிடக்கூடாது. அதனால் சிம்மில் வச்சுக்கலாம். இது நல்லா வறுபடட்டும். இப்போ அதுக்குள்ளே நம்ம சட்னி அரைக்கிற வேலையை பார்க்கலாங்க. இட்லி ஒரு பக்கம் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டேன். இப்போ அந்த சட்னி அரைக்கிறதுக்கு தேங்காய் ஒரு 1/4 மூடி எடுத்திருக்கேன். இதுக்கு தகுந்த உப்பு, இந்த சட்னிக்கு தகுந்த உப்பு சேர்த்திக்கிறேன். இப்போ 1/4 மூடி தேங்காய். இப்போ அதோட இது ஒவ்வொன்றும் அரைச்சிக்கலாங்க. இது பச்சை மிளகாய், இது பச்சையாக போடுறேன், அப்போ தான் டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. இதெல்லாம் சின்ன சின்ன சீக்ரெட்டு. இப்போ புதினா தலையை இதில் பச்சையாக சேர்த்துறேங்க. அதில் மல்லித்தலை தண்டு மட்டும் சேர்த்திருக்கேன். இதில் புதினா மல்லி சேர்த்து அரைச்சிக்கோங்க. நல்லா அவங்க கிரைண்டரில் அரைப்பாங்க. இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மல்லி சட்னி அவ்வளோ சூப்பராக இருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் இப்போ 1/4 மூடி தேங்காய்க்கு 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, அதாவது உடச்சக்கடலை சேர்த்திருக்கிறேன். இப்போ இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டேங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு ஆனால் போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த சட்னிக்கு கொஞ்சம் தூக்கலாக நீங்கள் ஆயில் விட்டு தான் ஆகணுங்க. அப்போ தான் அந்த ஒரிஜினலாக கல்யாண வீட்டோட அந்த டேஸ்ட் வரும்.
இப்போ அவ்வளோதாங்க, நல்லா வதக்கியாச்சு. இப்போ அதை ஆற விட்டுறலாம். ஆற விட்டு மிக்சியில் அரைச்சி எடுக்கணுங்க. இதுக்கு தகுந்த உப்பு, இந்த காரம் இந்த நான் எடுத்த அளவுக்கு இந்த காரம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா பச்சை மிளகா கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கணுங்க. அதுக்கு நான் பச்சையாகவும் போட்டிருக்கேன். இப்போ இதில் வறுத்தும் போடுறேன். இதே மெத்தடில் நீங்கள் செய்யுங்க. இப்போ ஆறுட்டுங்க. ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் ஒன்றா சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஏற்கனவே உப்பு போட்டேன். இதுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சா போதுங்க. லாஸ்ட்டாக ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். நல்லா அந்த ஆனியன் ஊத்தாப்பம் நீங்கள் கல்லில் ஊற்றிட்டு இந்த சட்னியோடு சாப்பிட்டிங்கன்னா அப்படியே சுட சுட சாப்பிட்றப்ப அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லா அந்த கல்யாண வீட்டிலலாம் வந்து இந்த இளநீர் இட்லின்னு வைப்பாங்கங்க. நல்லா அந்த பஞ்சு மாதிரி இருக்கும். அதுக்கு இந்த சட்னி வைப்பாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ அரைச்சி முடிச்சிட்டேங்க. இப்போ நான் கொஞ்சமாக தண்ணி விட்டு தான் அரைச்சிக்கேன். இந்த மாதிரி கெட்டியாக வேணுங்கிறவங்க அப்படியே வச்சுக்கலாம். நான் இப்போ மிக்சி கழுவுன தண்ணியை மட்டும் நான் விட்டுக்கிறேன். ஏன்னா இந்த சட்னிக்கு ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது, கொஞ்சம் திக்காக தான் செமி இதாக தான் இருக்கணுங்க. இப்போ மிக்சி கழுவுன தண்ணியை மட்டும் அதில் விட்டுக்கிறேன். விட்டுட்டு தாளிப்பு கொடுத்தீங்கன்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுக்கு தாளிப்பும் கொடுத்துடலாம். அவ்வளோதாங்க. சிம்பிளாக எவ்வளோ சுலபமாக நல்லா டேஸ்டியான கல்யாண வீட்டு மல்லி சட்னி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்.